ஜூன் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள வார பலன்களை பார்க்க போகிறோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய சுபத்துவம் பெற்றிருக்கக்கூடிய அருமையான கிரகம். கிட்டத்தட்ட 75% வந்து சுக்கிரன் நல்லது தான் பண்ணுவார், கெட்டது பண்ண மாட்டார். அப்படி இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வாரத்தில் ரிஷபராசின்னு சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு 2ஆம் வீட்டிலேருந்து 3ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைக்கப்படுறார். ஸோ இந்த சுக்கிர பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் அல்லது 12 லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கும் எப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் செய்யப்படுதுங்கிறது பார்க்கலாம். முதல் நட்சத்திரமாகிய செவ்வாயோடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு தான் சுக்கிரன் முதல் பெயர்ச்சி அடைகிறார். பொதுவாகவே இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது பெண்களுக்கு பயங்கர தைரியத்தை கொடுக்கும். விற்க முடியாத பல கட்டிடங்கள் விற்றுரும், நிறைய அப்பார்ட்மெண்ட்லாம் சேல் ஆகாமல் இருக்கும், அது முடிஞ்சிடும். பணம் வர வேண்டியது இருந்தது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு வெயிட் பண்ணக்கூடிய விஷயங்கள் நடந்து முடிஞ்சிடும். நிறைய பேர் வண்டி வாங்கணும்னு இருப்பீங்க, அதுவும் நடக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் சாதகமாக நடக்கக்கூடிய சாதகமான பலன்கள் ஏற்படக்கூடிய வாரம் இந்த வாரத்திலிருந்து பொதுவாகவே லக்ஷ்மி நாராயணத்துடைய யோகம் அப்படின்னு சொல்லுவோம். புதன் வீட்டில் சுக்கிரன் பெயர்ச்சி அடையும் பொழுது மகாலட்சுமியுடைய கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. இந்த ஒரு வாரம் முழுக்க முழுக்க நிறைய நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும் அப்படிங்கிறது நம்ம நம்பலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள், நெக்லஸ், வண்டி வாகனங்கள் இதெல்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நிறைய பேருக்கு டிசைன் சாங்ஷன் ஆகும், ஆஃபர் லெட்டர் கைக்கு வரும், கண்டிப்பாக இடமாற்றங்கள் ஏற்படும். இது எல்லாமே ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக மேஷத்திற்கு போகிறது. அது ரொம்ப முக்கியமாக பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, எக்ஸ்ட்ரீம் சந்தோஷத்துக்கு போக போகிறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை துணை உடைய சகோதர சகோதரிகள் இவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்து கண்கூட பார்த்து நீங்கள் ஆனந்த கண்ணீர் வடிக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஆண்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும், 2 பக்கெட் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அந்த ஆனந்த கண்ணீர் வடியும் பொழுது கரெக்டாக பிடிச்சிக்குங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்க போகிறீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது 100%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான வாழ்க்கை. உடம்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். குடும்பம் ரெண்டு பட்டு போயிருந்திருக்கக்கூடிய நிலைமைகள் இப்போ எல்லாம் ஒன்று சேரும். வீட்டில் சௌபாகியமான விஷயங்கள் நிறைய நடக்கும். பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை கொடுக்கும். இந்நாள் வரைக்கும் பணம் வரும் வரும்னு சொல்லியிருப்பாங்கன்னா வந்திருக்காது, இப்போ வரும். ஸோ அற்புதமான ஒரு டைமிங்கில் உங்களுக்கு ஓடின்னு இருக்கு. தேவையில்லாத பிரச்சனைகள், மன உளைச்சல் எல்லாமே காணாமல் போகும். ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. முகமே லட்சணமாக மாறிடும். அதாவது உடம்பு ஆரோக்கியம், மனம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் முகம் காட்டுமாமா. ஸோ பேசிக்லி இந்த ஒரு வாரம் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான நல்ல செலவுகள் நிறைய பண்ணுவீங்க. அதாவது இன்ஸ்ட்ருமெண்டேஷன், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் இன்றைய நாள் இந்த ஒரு வாரம் ரொம்ப அதிகமாக இருக்கப்படுது. நிறைய செலவு பண்ணுவீங்க. ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் சொன்னால் நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள் விற்றுட்டு புது வண்டி வாங்குவீங்க.
அருமையான ஒரு காலகட்டத்தில் நிற்கிற போறீங்கன்னு சொல்லலாம். சந்தோஷம்னு சொன்னால் 90, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது முகத்தில் இப்போதான் லைட் அடித்த மாதிரி இருக்கும், ஒரு தெளிவு பிறந்த மாதிரி இருக்கும். இது வரைக்கும் இருக்கிற கன்ஃபியூஷன், ஓவர் செலவு எல்லாம் காணாமல் போயிடும். நிறைய பேருக்கு ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட சேர்க்கை, வாழ்க்கையில் கல்யாணம் அப்படின்னு பார்க்கக்கூடிய நிலைமைகளே இப்போ தான் நடக்கும். நிறைய பேருக்கு லவ் கன்ஃபார்ம் ஆகும். வீட்டில் சுபகாரியங்கள் நிறைய நடக்கும், பயணங்கள் நடக்கும், ஆடம்பரமான விஷயங்கள்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும். இதெல்லாம் நமக்கா, ஓ my God அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அற்புதமான ஒரு தருணத்தில் இருக்கீங்க. நிறைய செலவு பண்ணுவீங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும், நல்ல இடத்துல சீட்டு கிடைக்கும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக பெண்கள் ரொம்ப சௌந்தரியமாக இருப்பீங்க. எல்லா விதமான மனசு மட்டும் கிடையாது, உடம்பு பாதிப்புகளும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். சந்தோஷம் அப்படிங்கிறது 90, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பிரயாணங்கள் சென்று வருவீர்கள். குருவாயூர் போயிட்டு வருவீங்க. நிறைய பேருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் ஏற்படுவீங்க, வெளியூர் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் ஏற்படுவீங்க. புதுசாக வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுவீங்க, நல்லா இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகும். புதிய வியாபாரம், புதிய தொழில்லாம் கொஞ்சம் நல்லா அமையக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. புது இன்வெஸ்ட்மெண்ட் போடுவீங்க, பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். அதனால் பொதுவாகவே இவ்வளோ சுத்தமே ஒரு ரிசல்ட் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் வரும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வாழ்க்கை துணையோடைய உடல்நிலைகள், தொண்டை பகுதிகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய வாரம். சந்தோஷம்னா 90, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்மத்தில் பிறந்திருக்கக்கூடிய ராஜாக்களே, அதாவது சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ராஜாவாக பதவி ஏற்பீர்கள். அதாவது ஆஃபீஸில் நீங்கள் தான் பாஸ் ஆக போறீங்க. பதவி ஏற்பு விழா அப்படின்னு சொல்லுவோம். பட்டம் பெறக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். மனசார நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு வீட்டில் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கும். நண்பர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்துருவீங்க. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். இந்த மாதிரி டைமிங்கில் தான் பொதுவாக பெரிய பெரிய சக்ஸஸ்லாம் ஈஸியாக நடக்கும். அதாவது இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சக்ஸஸ் வராமல் இருக்கிறது, அதெல்லாம் இப்போ நடக்கும். டப்பு டப்பு டப்புன்னு சக்ஸஸ் வரும். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா லாபஸ்தானத்தில் ஒரு கிரகம் சுபகிரகம் போய் உட்கார்ந்தா அது பெண்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லுவோம். லக்கு ஃபேக்டர் பயங்கரமாக ஃபேவர் பண்ணக்கூடிய காலகட்டம். தெய்வ அனுகிரகம் மட்டும் கிடையாது, யாருமே எதிரி கிடையாதுங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக வெற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வருகிறது. சந்தோஷம் 90, பொருளாதார ஏற்றம் 80. சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் முழுக்க முழுக்க, அதாவது வேலை இல்லை, வேலையே இல்லை சார், எப்பவுமே கஷ்டப்படுறோம். சின்ன வேலைக்கு போனாலும் ஒரு 10 நாள் மேலே தாங்க முடியறதில்லை, அவங்களுக்கு எனக்கு ஒரு பிரச்சனை கொடுத்துருக்குன்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் உங்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும். முதல் விஷயம், நிறைய பேருக்கு வெளிநாடுகளில் வேலை கிடைக்கும். சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட கிரகம். ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள், ஆடம்பரமான விஷயங்கள், லக்ஸுரியான விஷயங்களுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய கிரகம். யாரெல்லாம் விற்பனை சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் பயங்கர ஏற்றமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டுகளுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். எழுத்தாளர்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். கலை உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரபலமாவீங்க. கன்னியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் ஐடியில் வேலை செய்கிறீங்களோ அவங்களுக்குலாம் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கன்ஃபார்ம் ஆகும். உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் எதுவுமே விட்டுறக்கூடாது, வர ஆப்பர்ச்சுனிட்டி கவக்குன்னு பிடிச்சிக்கணும். ஸோ சந்தோஷம் 70, பொருளாதார ஏற்றம் 200. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சுக்கிரன் வரும்பொழுது வெளிநாடு பிரயாணம் மேற்கொள்வீர்கள். ஃபர்ஸ்ட் மேரேஜ் பிரேக் ஆகி டிவைஸ் ஆயிடுச்சு சார், வாழ்க்கையே நரகமாக இருக்கு, எனக்கு ஒரு துணை கிடைக்குமான்னு தெரியலையே அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அருமையான ஒரு துணை கிடைக்கும். நல்லா பேசக்கூட மகிழக்கூடிய ஒரு துணை கிடைக்கும். மனசு ரொம்ப ஆனந்தப்படுவீங்க. பொருளாதாரத்தில் நிறைய நல்ல காரியங்கள், சுபகாரியங்களுக்காக நிறையா செலவு பண்ணுவீங்க. ட்ரிப்புலாம் போயிட்டு வருவீங்க. ஃபேமிலியோட ஜம்முன்னு குளிர் பிரதேசங்களுக்கெல்லாம் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. சுபகாரியங்களுக்கெல்லாம் நிறையா நீங்கள் சென்று வரக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ இந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் என்ன பண்ணணும், வேலைகளில் ஓரளவுக்காறு கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. நிறைய பேருக்கு நல்ல சீட்டு கிடைக்கும், மெரிட்டில் சீட்டு கிடைக்கும், வெளியூர் வெளிநாடுகள்லாம் போகிற மாதிரி இருக்கும். எல்லாமே பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய காலகட்டம். ஸோ சந்தோஷம்னா 90, பொருளாதார ஏற்றம் 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப முக்கியமாக பேசும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் ஒரு சில பேருக்கு வந்து நிவர்த்தி ஆகும். ஆனால் எதிர்பாராத பம்பர் ஜாக்பாட் கொடுக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய பெயர் சின்னதாக டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க. புதன் வீட்டில் சுக்கிரனுங்கும் பொழுது பெருசாக டிஃபரன்ஸ் கொடுக்காது. ஆனாலும் எதிர்பாராத வரக்கூடிய பணங்கள் மிக அதிகமாக இருக்கும். ஆனாலும் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். என்ன பண்ணோம்? சிம்பிளான ஒரு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா எல்லை காவல் தெய்வங்கள் வழிபாடு செய்வது, வாழ்க்கை துணையோட நல்ல நட்பாக இருப்பது. வாழ்க்கை துணைக்கு நல்ல பணம் வரும். ஆனால் நீங்கள் சண்டை போடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும், கவனம் தேவை. ஸோ இந்த வாரத்துலேருந்து நிறைய பொறுமையாக இருக்க ஒரு காலகட்டம். யாருன்னா பெண்கள் பொறுமையாக இருக்கணும். சந்தோஷம்னு சொன்னால் 65, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் எல்லை காளி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். 100% உங்களுக்கு கல்யாணம் ஏற்படும். ஏன்னா கலத்திரஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கிறது, சுக்கிரன் வந்தாச்சு, அதனால ஆண்களுக்கு திருமணம் ஏற்படும். இரண்டாம் குழந்தைக்கான பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு விற்பனை தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு சப்போர்ட்லாம் சூப்பராக தேடி வரும். ரொம்ப முக்கியமாக காணாமல் போயிருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். 10 பேர் வந்து உங்களை மதிக்கணும்னா பொதுவாக 7ஆம் இடத்துல சுபகிரகம் இருக்கணும். அது சுக்கிரன் இருக்கும்பொழுது நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் நிறைய பேர் உங்களை வந்து சந்திப்பாங்க. பொதுவாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைய நாள்லேருந்து மாறிடும், டோட்டலாக மாறிடும். இது வரைக்கும் இருக்கிற சண்டை, கோபம், ப்ரெஷர்லாம் காணாமல் போயிட்டு இப்போ எல்லாம் ஒன்று சேர வாழக்கூடிய அற்புதமான காலகட்டம். நிறைய பேர் வியாபாரம் தொடங்குவீங்க. அந்த வியாபாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரம், ஃபுட்டு சம்மந்தப்பட்ட வியாபாரம், எழுத்து சம்மந்தப்பட்ட வியாபாரம், மீடியா சம்மந்தப்பட்ட வியாபாரம், ஸ்டேஷ்னரி ஷாப்பு இதெல்லாம் தொடங்குவீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அற்புதமான நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம்னு பார்த்தோன்னா 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக லோன் வாங்குவீங்க, அப்பார்ட்மெண்ட் வாங்குவீங்க, லோன் வாங்குவீங்க. தையல் கலைஞர்களுக்கு நல்லா இருக்கும். உணவுத்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். ஃபினான்ஸ் செக்மெண்ட்ல பேங்க்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பாக பெண்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணைக்கும் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அவங்க ஒன்று சொல்ல, நீங்கள் ஒன்று சொல்ல, ஆஹா ஓஹோ அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சண்டை ஓரளவுக்கு இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் ரொம்ப முக்கியமாக கடன் ஒன்று க்ளோஸ் பண்ணுவீங்க. இன்னொன்று கடன் வாங்குவீங்க. எதுக்குன்னா வண்டி வாகனம் வாங்குறதுக்காக கடன் வாங்குவீங்க. எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், EV vehicle வாங்கக்கூடிய பிராப்தம் நிறைய பேருக்கு ஏற்பட வருது. நீட் தேர்வுகள், TNPSC group 4 அது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட போட்டித் தேர்வுகளில் அபாரமான வெற்றி அளிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு மாறப்போகிறது. ஸோ ஒரு கெத்தாக தான் உட்காந்துருப்பீங்க. நிறைய பேருக்கு டிவோர்ஸ் கேஸ் வரைக்கும் போயிருக்கக்கூடிய ஆட்களுக்கு சொல்கிறேன், ஐயோ நமக்கு டிவோர்ஸ் ஆயிருமான்னு எடுத்துக்காதீங்க. அந்த மாதிரி கேஸில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு உட்காந்து பேசி முடிச்சுக்குங்க. வேணும்னா ஒரு பெண்ணுடைய தலையீடு அந்த பிரச்சனையை பெருசாக்கும். Please take care. சந்தோஷம் அப்படிங்கிறது 80, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன அமைதி ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நிறைய பேருக்கு சினிமா கலைஞர்களுக்கெல்லாம் பிரம்மாண்டமான ஏற்றம். நிறைய பேருக்கு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பப்ளிசிட்டி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். கும்பத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஆட்களுக்கு கண்டிப்பா ஏற்றம். கும்பத்தில் பிறந்தக்கூடிய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பெரிய பதவி வரும். நிறைய பேருக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் என்னன்னா சந்தோஷமே இல்லாமல் இருப்பாங்க. ஃபேமிலியில் ஏதோ ஜடம் மாதிரி போயின்னு இருக்க, மெக்கானிக்கலாக ரோபோ மாதிரி காலையில் போகிறேன், சாயந்தரம் வரேன், தூங்குறேன், மறுபடியும் சாப்பிட்றேன், மறுபடியும் போகிறேன், இப்படி இருக்கக்கூடிய நிலைமைகள்ல எல்லாமே மாறும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். தங்கமான ரெட்டை குழந்தை, பெண் குழந்தை ஒன்று, ஆண் குழந்தை ஒன்று அப்படிங்கிற மாதிரி பிறக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமா. வீடு விற்று பணம் வரும், நிலம் விற்று பணம் வரும், விற்பனை ஆகாத விஷயங்கள்லாம் ஈஸியாக நடக்கக்கூடிய பிராப்தம். தெய்வ அனுகிரகம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ்.
பட்டு சந்தோஷமா இருக்க போறீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது 90, பொருளாதார ஏற்றம் 200. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. சூப்பராக இருப்பீங்க, ஜோராக இருப்பீங்க, தைரியமாக இருங்க. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமேல வீடு உங்கள் வசமாகும். அம்மாவுடன் நல்ல நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சூப்பராக செட் ஆகும். நிறைய பேர் சைக்கிள்லாம் வாங்கி கொடுப்பீங்க குழந்தைகளுக்கு. ஸோ பேசிக்கலி இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக தீர்ந்துடும். லைஃப்பில் பெரிய ஆம்பிஷியஸ் பர்சன் அப்படிங்கிற மாதிரி மாறுவீங்க. ப்ரொடக்ஷன் லைனில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும், டைரெக்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும், அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும், கஷ்டப்படக்கூடிய தின கூலிகளுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர் பூ வியாபாரம், பழம் வியாபாரம்லாம் பண்ணுவீங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். பொதுவாகவே இந்த ஒரு காலகட்டத்தில் வீடு மனை வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது மீனத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ தான் ஓரளவுக்கு சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான டைமிங். இந்நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய கஷ்டம்லாம் முடிஞ்சுது, தைரியமாக இருக்கலாம். ஸோ இந்த ஒரு காலகட்டங்களில் பார்க்கும்போது சந்தோஷம் அப்படிங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அம்மனூர் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான வார பலன்களை இப்போ பார்த்தோம். ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் ஜூன் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்ப்போம். ஜூன் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக ஜூன் 9ஆம் தேதி பிறந்த நபர்கள் பேசிக்கலாகவே அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு தான் அர்த்தம். பொதுவாக உங்கள் வீட்டில் எந்த விஷயம் நடந்தாலும் சரி, உங்களை கூப்பிட்டு முதல்ல வந்து முதல் மரியாதை கொடுத்துருவாங்க. பரிவட்டம் கட்டக்கூடிய ஆட்கள் யாருன்னா ஜூன் 9ல் பிறந்தவங்க தான். அதனால் இந்த ஒரு வருஷம் கண்டிப்பாக வெளிநாடு கிளம்பிடுவீங்க. போதும் சார், இங்கே இருக்கிறதுலாம் போதும் சார், வெளிநாட்டில் போயிடலாம் சார் அப்படின்னு ட்ரை பண்ணக்கூடிய ஆட்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். நிறைய பேருக்கு அப்பாவுடைய சொத்துக்கள் கிடைக்கும். ஜூன் 10ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு 100% நீட் தேர்வுகளில் கிளியர் பண்ணுவீங்க. அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அற்புதமான டைமிங். இன்னொன்று, அப்பா செய்யக்கூடிய அந்த தொழிலை நீங்கள் எடுத்து பண்ணக்கூடிய அம்சங்கள் ஏற்படும். நிறைய பேருக்கு மன அமைதி இல்லாமல் கஷ்டப்படுவீங்க. பெண்கள் அதெல்லாம் மன அமைதி ஏற்படும். இப்போ தான் கொஞ்சம் மதிக்கக்கூடிய ஒரு நிலைமைகளில் நீங்கள் ஒசந்துட்டு வரக்கூடிய, உங்கள் குடும்பமே அப்படியே ஓரளவுக்கு உயரத்துக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக இந்த வருடம் ஏற்படப்படுது. ஜூன் 11ஆம் தேதி பிறந்த நபர்கள் முதல் விஷயம் வண்டி மாற்றுவீங்க, இடத்தை மாற்றுவீங்க, வீடை மாற்றுவீங்க. இப்போ கொஞ்சம் என்னென்னா, என்னுடைய சஜஷனில் இந்த 11ஆம் தேதி ஜூன் 11ஆம் தேதி பிறந்த நபர்கள் கொஞ்சம் அப்பார்ட்மெண்ட்ல இருந்தால் பெட்டர். அதாவது தளத்துக்கு மேலே இருக்கும் பொழுது உங்கள் வளர்ச்சிங்கிறது அதிகரிக்கும். காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, பழக்கடை வச்சுருக்கிறவங்க, மார்க்கெட் வச்சுருக்கிறவங்க, பேக்கரி வச்சுருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். பொதுவாகவே இந்த ஒரு தருணத்தில் இந்த ஒரு வருடமே உங்களுக்கு உங்கள் வீட்டில் நல்ல நல்ல காரியங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கப்படுது. ஜூன் 12ஆம் தேதி பிறந்த நபர்கள் அட்வைசராக மாற போகிறீங்க. ஆடிட்டிங், அட்வொகேட் துறைகளில் பெரிய அளவுக்கு சாதனை புரியக்கூடிய நபர்களாக இருக்க போகிறீங்க. நிறைய பேருக்கு வந்து வீட்டில் குழந்தை பிராப்தம் இல்லாமல் கஷ்டப்படுவீங்க. அது அத்தனையுமே சரியாகும். IVF சம்மந்தப்பட்ட, IUI சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு அருமையான குழந்தை பிராப்தம் ஏற்படும்.
வரன் வாங்கி வந்ததடா அப்படிங்கிற மாதிரி குழந்தை வரம் அப்படிங்கிறத நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே எல்லா நல்லதும் நடந்துடும், தைரியமாக இருக்கலாம். ஜூன் 13ஆம் தேதி பிறந்த நபர்கள் ஆடம்பரமான பிரம்மாண்டமான வீடு கட்டுவது, அது அலங்கார பொருட்கள் நிறைய சேர்த்துறது, அதே மாதிரி லைட்டு வியாபாரம் பண்ணுவீங்க, நெட்வொர்க் வியாபாரம் பண்ணுவீங்க, ஹார்ட்வேர் கடை வச்சுருப்பீங்க, நிறைய பேர் செருப்பு கடைலாம் வச்சுருப்பீங்க. அவளுக்கெல்லாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வரவேண்டிய பணம் பாக்கிகள் வசூலானா போகணும் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் அது கண்டிப்பாக வசூலாகும். ரெண்டாவது, கடன் வேண்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு தேவையான கடன் கிடைக்கும், அதனால் வீடு அமையும். ஒரு நல்ல காரியம் பண்ணுறீங்கன்னா அது உங்கள் வீடாக இருக்கணும், அது பயங்கர எஃபெக்ட் கொடுக்கும். அதனால் இது மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துட்டா போகிறோம், பெரிய ஏற்றம், சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணம். ஜூன் 14ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு 100% லவ் கன்ஃபார்ம் ஆகும், லவ் மேரேஜ் ஆகும். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் இல்லாமல் நபர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தம் ஏற்படும். ரெண்டாவது, உங்களுடைய பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய பாக்கியம் இந்த வருடம் ஏற்படும். நிறைய பேருடைய ஃபேமிலியில் ஆண் குழந்தை கிடையாது சார், நிறைய பெண் குழந்தைகள் தான் பிறக்காங்க. வம்சத்துக்கே நான் ஒரு பையன்தான் சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அவளுக்கெல்லாம் ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாரிசு உருவாகக்கூடிய காலகட்டம். இன்ஃபேக்ட் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டும் ஒன்று தான் இந்த நிலைமைக்கு. இன்ஃபேக்ட் பெண்கள் தான் நல்லா பார்த்துக்கிறாங்க வீட்டில் பெரியவங்களை. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ரேஷியோ, அதாவது டேட்டாவை நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு நிறையா வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். புது வேலை ஒன்று மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு 3 மாதத்தில் ஏற்படும். சந்தோஷமாக இருப்பீங்க. ஜூன் 15ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு இருக்கிற காரியத்தை கரெக்டாக பண்ணால் போதும், இருக்கிற வேலையை நீங்கள் சரியாக பண்ணால் போதும், கடன் மேலே வாங்காமல் இருந்தால் போதும். அதாவது ருணம் ரோகம் சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அதுக்கு நோய், கடன், வழக்குக்கான ஸ்தானங்கள் எல்லாமே ஆக்டிவேட் இருக்கனால சண்டை போடாமல் எந்த காரியத்தையும் பண்ண முடியாது உங்களால். தயவுசெய்து சண்டை போடாதீங்க. அதே மாதிரி நிறைய பேர் உங்களுக்கு தேவையான விஷயத்தை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்த நிறைய வாங்குவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டா சூப்பராக இருப்பீங்க. நிறைய பேருக்கு ஆயுள் பாவம் விருத்தி அடைகிறது, உடம்பு ஆரோக்கியம் மேம்படுகிறது, கடன் ஓரளவுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுறது. மற்றவங்களுக்கு கீழே அடிமையாக இருக்கக்கூடிய நிலைமைகளில் கண்டிப்பாக அந்த அடிமையான தொழிலிருந்து வெளியே வருவீங்க. 100% நிறைய பேர் செல்லப்பிராணிகள் நிறைய வாங்கக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல மனமாற்றம் ஏற்படும். அனைவருக்கும் இந்த வாரம் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, உறுதியான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் துரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.